வணக்கம் மக்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில்கிட்ட தாங்க இருக்கோம். சென்னையிலேருந்து ஒரு 5:30 மணிக்கு தான் கிளம்பணுங்க. நாங்கள் ஏன் பண்ண மாதிரி 8 மணிக்கெலாம் வந்துடலாம், சுவாமி கும்பிடலாம் அப்படின்னு தான் நினச்சோங்க. ஆனால் வழியில் நிறைய ஸ்ட்ரகிளுக்கு நடுவில் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஒரு 8:30 8:40க்குலாம் கோயில்கிட்ட வந்துட்டோம். அப்புறம் நம்ம தரிசனத்துக்கு கிடைக்குமோ அப்படின்னு நான் வந்து பார்த்தோங்க. 9 மணி வரலாம் தரிசனம் இருக்குன்னு சொன்னாங்க. கட கட கடன்னு ஓடணுமா, உள்ளே போயிட்டோங்க. அப்புறம் நம்மள ஃப்ரீ தரிசனம், அப்புறம் அந்த 50 ரூபாய் தரிசனம் எல்லாமே எல்லாம் மிங்கிள் பண்ணி விட்டாங்க. சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்துலேயே தாயார்கிட்ட வந்துட்டோம். நல்ல தரிசனம். அம்மா மூக்குத்தி போட்டுக்கிட்டு அப்படி ஜக ஜக ஜகன்னு ஜொலிச்சிக்கின்னு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கோபுர தரிசனம் பண்ணிக்கங்க. அப்புறம் உள்ளே எப்பவுமே குங்குமம் கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். புளியோதரை பிரசாதம் தான் கொடுத்தாங்க. நல்லா முந்திரி பருப்போடு இருக்குது, பிரசாதம் எடுத்துக்கங்க. வரப்போகிறது கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால இங்கே கார்த்திகை மாதம் தான் அம்மாவுக்கு விசேஷன்றதுனால நல்ல லைட்டிங்கோட ரொம்ப அழகாக இருந்தது. உள்ள கோவில்லையுமே இந்த லைட்டிங்லாம் போட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்ததுங்க. நான் எல்லாருக்காகவும் வழக்கம் போல் வேண்டிட்டு வந்திருக்கேன். என்னுடைய பிரார்த்தனையும் அம்மா கிட்ட வச்சுட்டு வந்திருக்கேன். நீங்களும் அப்படியே கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.